இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல். இப்போது வாக்களிக்கக்கூடிய புதிய வாக்காளர்கள் மற்றும் இளைஞர்கள், இவர்களின் வாக்கு யாருக்கு? எந்த கட்சியினர் இவர்களை அதிகமாக கவர்ந்திருக்கின்றனர்? ஒரு பார்வை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல். தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு கட்சிகள் இருந்தாலும் அதிமுக மற்றும் திமுகவே முதன்மையாக உள்ளது. தேசிய அளவில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் என்பதால் பாஜகவும் காங்கிரசும் முக்கியத்துவம் பெறுகிறது. இவர்கள் தலைமையில் பல்வேறு கட்சிகள் இணைய பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் இப்போது வாக்களிக்கக்கூடிய புதிய வாக்காளர்கள் மற்றும் இளைஞர்கள், இவர்களின் வாக்கு யாருக்கு? எந்த கட்சியினர் இவர்களை அதிகமாக கவர்ந்திருக்கின்றனர்? அநேகமாக அறுபதுகளுக்கு பின் தமிழகத்தில் மாணவர்களை அரசியலுக்கு திருப்பிய இயக்கம் திராவிட இயக்கம். திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட கருத்துக்கள் மற்றும் மொழிவாத பிரச்சனைகளை வைத்து மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை அதிகமாக கவர்ந்தது. அந்த விதையே இன்று வரை அவர்கள் ஆட்சியில் இருக்க மிக முக்கிய காரணம். அதே நேரத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் பால் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கும் அதிக ஈர்ப்பு இருந்தது. கம்யூனிச சித்தாந்தங்களை பேசுவதை இளைஞர்கள் ஒரு பெரிய பெருமையாக நினைத்த காலங்களும் உண்டு. பின்பு இரண்டாயிரத்திற்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் ஏற்பட்டு திராவிட மற்றும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களுக்கு எதிராக தற்போது இரண்டு சிந்தனைகள் பெரிதாக பேசப்படுகின்றன. அவைகள் இளைஞர்களை பெரிதாக ஈர்க்கவும் செய்கின்றன என்ற தகவல் சொல்லப்படுகிறது. அதுவே naam tamizhar பேசும் தமிழ் தேசியம் மற்றும் bjp பேசும் தேசிய சிந்தனை. மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் பால் மிகப்பெரிய செல்வாக்குடன் இருப்பது naam tamizhar கட்சி என்றால் மிகையாகாது. அதற்கு அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ஒவ்வொரு கல்லூரியிலும் போய் தன்னுடைய பேச்சால் அவர்களை கவர்ந்தார். அவருடைய உணர்ச்சி வசப்பட்ட ஒரு பேச்சு மாணவர்களை எளிதாக ஈர்த்தது. அதுவே அவருக்கு இப்போது கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை கொண்டு சேர்த்திருக்கிறது. எந்த தேர்தலிலும் கூட்டணி சேராமல் தனியாக நிற்பதே naam tamizhar கட்சியின் பலம். பல்வேறு நபர்கள் கட்சி ஆரம்பித்து கூட்டணியினால் அவர்கள் கட்சி கரைந்து போனது என்ற நினைப்பும் பேச்சும் seeman அவர்களிடம் என்றும் உண்டு. அது ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம்.
அதனாலேயே அவர் என்றும் தனித்து நிற்பது என்ற ஒரு கொள்கையை முதன்மையாகவே வைத்துள்ளார். அவர்கள் சொல்வது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்தான் இலக்கு என்றாலும் தற்போதுள்ள தேர்தலை அவர்கள் ஒரு தேர்வு களமாகவே பார்க்கின்றனர். இதேபோல் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு சார்பு இளைஞர்களை கவர்வதற்கு பல்வேறு முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு மத அடிப்படையிலான பேச்சு மற்றும் தேசிய அடிப்படையிலான பேச்சு போன்றவை ஒரே சிந்தனை கொண்ட இளைஞர்களை ஈர்க்கிறது என்பதும், அந்த ஈர்ப்புக்காக பல்வேறு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உண்மையே. ஆனால் இது அனைத்தும் வாக்காக மாறுமா என்பதை நாம் கணிப்பது கடினம். ஆனால் அரசியல் கட்சிகளின் நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது ஆரம்ப காலத்தில் ஆதிக்கம் செலுத்திய கம்யூனிஸ்ட் மற்றும் congress கட்சியில் தற்போது புதிய புதிய உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறார்களா, இளைஞர்கள் அவர்களை வசப்படுத்தியிருக்கிறார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறியே. naam tamizhar கட்சிக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கும் இருப்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அது அமைப்பு ரீதியாக மற்றும் பூத் கமிட்டி அளவில் பலமாக இல்லாதது. ஆனால் இவை இரண்டும் சமூக ஊடகங்களில் மிக பலமாக இருக்கின்றது என்பது நிதர்சனம். அவை வாக்காக மாறுமா என்பதும் அறிவது கடினம். ஏனென்றால் ஏற்கனவே இளைஞர்கள் அவர்களை கையில் வைத்திருக்கும் திருமாவளவனின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் வன்னிய இளைஞர்களை குறிவைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆகியவை வடமாநிலங்களில் பரவலாக செல்வாக்கை வைத்துள்ளனர். மற்றும் ஏற்கனவே பெரிய கட்சியான திமுக மற்றும் அதிமுக அதனுடைய கூட்டணியான இதர கட்சிகள், இவற்றை மீறி இந்த இளைஞர்கள் ஆதரவு இவர்களுக்கு எப்படி பயனளிக்கிறது என்பது இந்த தேர்தலில் தெரிந்துவிடும். ஆனால் பொதுவாக இளைஞர்களின் ஆதரவு நாம் தமிழருக்கு உண்டு என்பதும் நிதர்சனம்தான். இத்துடன் சேர்ந்து நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசமும் உன்னிப்பாக நோக்கப்படுகிறது. அவர் பின்னால் மாணவர்களும் இளைஞர்களும் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அவர்கள் பங்கு பெறவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் தன்னுடைய இலக்கு என்று கூறிவிட்டபடியால் அவர்களுடைய ஆதரவு யாருக்கு என்பதை நாம் இன்னும் முழுதாக தெரியவில்லை. அநேகமாக அவை seeman பக்கம் naam tamizhar பக்கம் சென்றிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் எங்கு போய் சேரப்போகிறது என்பதையும் சேர்த்து கவனிக்க வேண்டும். தமிழக அரசியல் களத்தில் கட்சிகள் பல இருந்தாலும் இளைஞர்களின் ஆதரவு யாருக்கு என்பதே ஒரே கேள்வி. அதற்கு நாம் கண்டவரை நாம் தமிழருக்கு ஆதரவு அதிகம் என்பதே களத்தின் நிலை. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகின்றன.
Hi Abba.